ஜனவரி 1. தூய மரியா இறைவனின் தாய். தாய் திருச்சபை புனித மரியன்னை கடவுளின் தாயாக உயர்த்தப்பட்டதன் பெருவிழாவினை கொண்டாடி மகிழ்கின்றது. கிபி 4ஆம் நூற்றாண்டில் இயேசு படைக்கப்பட்ட பொருள் மட்டுமே, மனித இயல்பு உடையவரே, அவரிடம் இறை இயல்பு இல்லை. எனவே மரியா இயேசுவின் தாய் மட்டுமே, இறைவனின் தாய் அல்ல என்ற நெஸ்தோரியனிச கொள்கை பரவலாக்கப்பட தாய் திருச்சபை இக்கொள்கையினை மறுத்து கிபி 431ஆம் ஆண்டு எபேசு திருச்சங்கத்தினை கூட்டியது. புனித மரியன்னை இறைவனின் தாய் என்று பதிவு செய்த எபேசு சங்கம் மரியா கடவுளிடமிருந்து பிரிந்து வார்த்தையானவரை தன் உடலில் ஈன்றெடுத்தார் என்று தன் கருத்தை அறிக்கையிட்டது. புனித மரியன்னை இறைவனின் தாய் என்று கூறுகின்ற போது மரியா கிறிஸ்துவின் இறைத்தன்மைக்கு தாய் என்று பொருள் அல்ல. அவர் உண்மையான கடவுளாய் இருந்தவரை ஈன்றெடுத்த தாய்.